வணக்கம்ண்ணே.
வணக்கம், என் பேர்
வணக்கம். வணக்கம் தம்பி.
தென்காசி மாவட்டம்
கார்த்திக்கு, ஏ கரசக்குளம் கிராமம்.
ஊர் என் பேர் மாரிமுத்து.
ஆ
என்ன
நான்
புளியங்குளம் தாலுகா
ஊர் கரசக்குளம், சங்கரன்கோவில் தாலுகா,
இருபத்தஞ்சி வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். மக்காச்சோளம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் மக்க மக்காச்சோளம்
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், இது தென்காசி மாவட்டம்.
படைப்புழு தாக்கம் அதிகமாக இருக்குது.
பயிரிட்டிருக்கேன். இந்த
நான் பத்து வருஷமாக
அந்த
மாதிரி அலெக்டோ கம்பெனிலேருந்து
விவசாயம் பண்ணுறேன்.
வேறு கம்பெனி
இது மக்காச்சோளம்.
மீட்டிங் போட்டாங்க.
மருந்து
மீட்டிங் போட்டால் கேட்டேன், இந்த
இது
அடிச்சிட்டு இருந்தேன்
மருந்து நல்லா
படைப்புழு
படைப்புழுவுக்கு.
கேட்குன்னு சொன்னாங்க.
ஆ
நிறையா இதாகுது.
இப்போ இன்னொரு இண்டோபில் கம்பெனிலேருந்து
மருந்து வாங்கி நட்டுக்க
அதனால் இப்போ வந்து எத்தனையோ
ஒரு தம்பி நண்பர் வந்து
இருபத்தி ஏழு
மருந்து அடித்தேன், அது ஒன்றும் சரி
ரெண்டு டேங்க் அலெக்டோன்னு
பத்து
கண்ட்ரோல் ஆகலை.
மருந்து கொடுத்தாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்
ஓகேண்ணே.
இப்போ இந்த அலெக்டோ
நான் கம்பெனிலேருந்து
அந்த ரெண்டு டேங்க் மருந்து
கம்பெனிலேருந்து மருந்து கொடுத்தாங்க,
மருந்து அடித்தேன்.
அடித்ததுக்கும்
ம்
மருந்து அடித்து
அந்த
அடித்தேன். அதோட
சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து
கம்பெனி அடித்ததுக்கும்
ரிசல்ட் நல்லா தெரியுது.
பார்த்தா புழு நிறையா
ம்
வித்தியாசம் ரொம்ப
செத்து இருந்தது.
முந்தா நாள் அடித்தேன்.
இருக்குது. இதில்
ஆனால் கம்ப்ளீட்டாக
அது
மறுநாளே படைப்புழு
புழுவெல்லாம்
வந்து இப்போ மூணாம்
பார்க்கும்போது எல்லாம்
செத்து போச்சு.
பக்கம் வந்து
அதனால்
கருகி செத்து
பார்த்தேன்,
இந்த மருந்து வாங்கி
போயிடுச்சு.
புழு பூரா அந்த
நல்லா
ஆ
தோகையில் அப்படியே வந்து செத்து
நல்லா
அந்த இதில் இன்னும் உயிரோடு இருக்குது.
செத்து இருக்குது.
நல்லா
அடி அடித்தவங்க நீங்கள்
நல்லா தான் இருக்குது.
இன்னொரு கம்பெனி அடித்ததில்
இதை
எவ்வளோ நேரத்தில் இந்த மருந்து வந்து
இன்னும்
வாங்கி விவசாயிகள்
பார்த்தீங்க?
உசுரோடு இருக்குது படைப்புழு.
செய்யலாம்.
நான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில்
நல்லா
இந்த மருந்தை பற்றி
பார்த்தேன்.
அப்புறம் எப்படி இருந்தது?
ரிசல்ட் நல்லா இருக்குது.
விவசாயிங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்கண்ணே?
அடித்த உடனே பார்த்தேன், ஒரு புழு
வேறு மருந்து அடித்தாலும் இந்த
விவசாயிகள் பண்ணோன்னா இதை
செத்துக்கிட்டு
படைப்புழுன்னு
பற்றி நான் நல்லா
ஆ
சொல்லி நல்லா கண்ட்ரோலாக
இருக்குது,
அதை இந்த
கேட்குது.
ஆ
ஆனால் இது வரைக்கும் யாரும் இதை இது பண்ணலை.
இதை வாங்கி அடிங்கன்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக.
எனக்கு டெம்பா கொடுத்தாங்க,
ஆ அதாவது ரெண்டு அடித்து
இப்போ அடுத்த
நல்லா இருக்குது.
வந்து மறுநாள்லேயே வந்து எல்லா புழுவுமே
சாயந்தரம் வந்து பார்த்தோம்னா
துணிஞ்சு யாரும் விவசாயிகள் செய்யலாம்,
கருகிருச்சு.
ஆமாம் ஆமாம், எல்லா புழுவுமே கருகி
வாங்கி அடிக்கலாம்
ஆ
இப்போ மற்ற அடிச்சதுக்கு
போச்சு.
இந்த மருந்தை.
இது அடிச்சதுக்கு
அது
மற்ற மருந்து
இது வரைக்கும் அடிச்சிருக்க
உங்களுக்கு வித்தியாசம் எப்படி தெரியுது?
மற்ற இன்னொரு மருந்து
இல்லை, புழு
மாட்டாங்க, எல்லாம் யோசிப்பாங்க, இந்த
அடித்ததில் இந்த மருந்து இருக்குது,
அதெல்லாம் செத்து நம்ம
மருந்து அடித்தா கேட்குதா,
உயிரோடு இருக்குது.
கண்ணாலே பார்க்கலாம்.
அந்த மருந்து அடித்தா
நல்லா
அதுவாக நான் இதைத்தான்
கேட்காதுன்னு.
புழு செத்துருச்சு.
ஆனால் எனக்கு டெம்பா கொடுத்துருந்தாங்க, நல்லா இருக்குது.
ரிசல்ட் இதை தான் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன் எல்லா விவசாயிகளுக்கும்.
நான் அதை தான் அடிக்க போகிறேன்.
ஆ
சரிங்கண்ணே.
நல்லா இருக்குது.
இதைத்தான் வாங்கி கண்டிப்பாக அடிங்கன்னு சொல்லுவேன்.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
தென்காசி மாவட்டம்.
வணக்கம். போடுவாரொட்டியிலிருந்து லிங்கசாமி பேசுகிறேன். நம்ம வயலில் இண்டோஃபில் கம்பெனியிலிருந்து தமிழ் செல்வனும் அவங்க அதிகாரியும் வந்து அலெக்டோ என்ற மருந்தும் ஃபெல்வெட் அப்படி ம மருந்து ரெண்டு ரெண்டரை மில்லி ரெண்டரை மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ண சொல்லி சிபாரிசு பண்ணாங்க. பண்ணினேன். நல்ல ரிசல்ட்டு, நல்லா புழு செத்துருக்குது. எல்லோரும் வாங்கி உபயோகப்படுத்துங்க.
ஸ்ரீ மாயவன், எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம், எங்கள் ஊர் அனுப்பூர்.
கண்ணப்பன், புளியம்பட்டி கிராமம், ஒட்டன்சத்திரம் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம்.
என் பேர் செல்வராஜ். எங்கள் வயலில் வந்து பார்த்தாக்கா எஸ்என்ஆர் ரோட்டில் செல்லியம்மன் கோயிலுக்கு தெற்கால இருக்குது.
நான் முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நான் அந்த வயலில் இருந்தேன்.
மக்காச்சோள விவசாயத்தில்
எங்கள் கம்பெனிக்காரங்க வந்தாங்க. காட்டில் வந்து அவங்களா இறங்கி காட்டை பார்த்தாங்க.
தம்பி வந்து ஒரு மாதிரி பிளான்ட்டு ஒரு ரெண்டு ரூபா போட்டிருந்தேன்.
நிறையா புழு இருந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு டேங்கு மருந்து தரேன், இதை அடித்த பாருங்க புழு கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க.
அதில் மருந்து பயன்படுத்தியிருக்காங்க. மருந்தை
புழு மருந்துக்காக அடிச்சு
அலெக்டோங்கிற மருந்து ரெண்டு டேங்கு கொடுத்தாங்க.
இதன் மூலமாக அடித்ததில் புழு இறந்துருக்கு, நல்லாவும் சாயங்காலம் புழுவெல்லாம் இறந்துருச்சு.
ரெண்டு டேங்கு அடித்தேன். திரும்ப பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது எல்லா புழுவும் இறந்துருச்சு. ஒரு சில புழு அப்படியே துள்ளிட்டு இருந்துச்சு.
மக்காச்சோள விவசாயி இந்த புழு மருந்து அலெக்டோங்கிற புழு மருந்தை பயன்படுத்தினா புழு கண்ட்ரோலுக்கு வரும்.
அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. நீ அப்புறம் காலையில் அதே மருந்து வாங்கிட்டு வந்து எல்லா காடும் இன்றைக்கி காலையிலேயே அடிச்சிட்டேன்.
மற்ற இந்த ஒட்டு பசையும் சேர்த்து நீங்கள் அடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க பார்த்துருக்காங்க.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ம்.
ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி மில்லி மாயவன், ஒரு டேங்க்கு ரெண்டரை மில்லி போட்டிங்கனாலே கண்ட்ரோலுக்குள்ள
வணக்கம், எங்கள் ஊர் அனுப்பூர். என் பேர் செல்வராஜ். எங்கள் வயலில் வந்து பார்த்தாக்கா எஸ்என்ஆர் ரோட்டில் செல்லியம்மன் கோயிலுக்கு தெற்கால இருக்குது.
நல்லா.
கதிரவனம்பட்டியில் காமாட்சிங்கிற ஒரு விவசாயியோட வயலில் தான் நிற்கிறோம். ஆக்சுவலாக இப்போ எதுக்காக அந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, அலெக்டோ நம்ம வந்து புழுவுக்கு மக்காசோளத்தில் எந்த அளவுக்கு பலன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இப்போ வந்து இந்த ஃபார்மர் வந்து ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அடிச்சது ஆக்சுவலாக புழு மருந்து. நம்ம அலெக்டோ வந்து ஒரு டேங்க் ரெண்டரை மில்லியும் ஃபில்லூட் வந்து ரெண்டரை மில்லியும் சேர்த்து மக்காசோளம் படைப்புழுவுக்கு நம்ம அடிச்சிருந்தோம். அடித்து அடுத்த மறுநாளே விவசாயியை வந்து அவரே வயலில் பார்த்துட்டு நல்லாவே கண்ட்ரோலுக்குன்னு அவங்களே கூப்பிட்டு சொன்னாங்க. அதுக்கான ஆதாரம் வந்து அவங்க இப்பயும் வந்து நாங்கள் பார்த்தோம். மூணு நாள் கழிச்சு இந்த புழு அவரே விவசாயியாக வந்து வயலில் எடுத்தது தான். ஆக்சுவலாக ஒரு டேங்க்கு ரெண்டரை மில்லி ப்ளஸ் ஒரு ஃபில்வெட்டு ரெண்டரை மில்லி இது போட்டு அடிச்சிங்கனாவே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். மேக்ஸிமம் வந்து நம்ம என்ன பரிந்துரை பண்ணுறோம்னா, அலெக்டோ வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் மக்காசோளம் வந்து நட்டதுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ள கரெக்டாக இந்த ஸ்டோஜில் அடிச்சிட்டிங்கன்னா அந்த படைப்புழுவோட வளர்ச்சி முதிர்ச்சி அடையிறதுக்குள்ளே அந்த மூணு ஸ்டேஜ் மாறத்துக்குள்ளே நம்ம கண்ட்ரோல் பண்ணால் அடுத்த ஒரு இருபத்தஞ்சு நாளுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்குங்கிறது தான் நம்ம கம்பெனியோட இது. அலெக்டோட நல்ல ஒரு ஃபீட்பேக், நல்ல ரிசல்ட் இருக்கும், க்ரோத் இருக்கும், நல்லா இருக்குங்கிறத நம்ம இந்த இந்த அலெக்டோட வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஐயா, இப்போ நீங்கள் அடிச்சதுக்கப்புறம் எப்படிங்க இருந்தது உங்களோடது?
சார் அடித்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து காட்டில் வயலில் பார்த்தேன்.
சரிங்க.
பார்த்தேன் ஓரளவுக்கு புழுவெல்லாம் கண்ட்ரோலாக இருந்துச்சு.
ம்.
பொடி புழுவெல்லாம் முதல்ல பூரா கண்ட்ரோலாக அடித்து பன்னெண்டு மணி நேரத்தில் பூரா இறந்துருச்சு.
சரிங்க.
ஒன்று ஒன்று பெருசாக இருக்கிறது ஒரு ஒரு நாள் முழுக்க இருந்து இந்த ஒரு கையில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ
இதில் ஒரு அளவுக்கு பூரா செத்துருச்சு.
சேர்த்துருக்கு. சரிங்க
ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்குது.
சரிங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அலெக்டோ வந்து நீங்கள் தைரியமாக வந்து எல்லோரும் பயன்படுத்தலாங்க. அந்த படைப்புழுவுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு அலெக்டோ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப நன்றி. Thank you.
நல்ல.
நல்லது.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து
வீரஜாக்கமாலபுரம்.
கரியகாளிபுதூர்
ரெட்டியார் சத்திரம் வட்டம்
நான்
தேனாங்காட்டு தோட்டம்
குட்டாரப்பட்டி
வந்து விவசாயம் பண்ணியிருக்கேன்.
விவசாயி
தேனி மாவட்டம்
கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள்
சோமசுந்தரம் என்கிற நபர்
வீரஜாக்கமாக செல்லக்கண்ணு
ஒரு
பேசுகிறேன்
என் பேர்.
பத்து வருஷமாக நாங்கள்
பேசுகிறேன்
மக்காச்சோளம் ஒரு மூணு கூலி போட்டிருக்கேன்.
விவசாயம் பண்ணிக்கிருக்கோம்.
அதாவது வந்து அலெக்டோ மருந்து அடித்து ஒரு
மக்காச்சோளம் அதிகமாக நட்டுக்கிருக்கிறோம்.
பாலமுருகன் சார் பெரியவாளத்துலேருந்து ஒரு ஃபீல்டு ஆஃபீஸர்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எல்லா புழு
மக்காச்சோளத்தில் வந்து படைப்புழு
வந்தார். நிறையா குருத்து பூச்சி
புழு புழுக்களும் கம்ப்ளீட்டாக
வந்து அதிகமாக இருக்குது.
இருந்துச்சு.
செத்துட்டுது.
அதனால்
அதாவது
அதனால் அவர் இந்த
வந்து ரொம்ப
வந்து
மருந்து அடிக்க சொன்னார்.
அவதிப்பட்டுக்கிருக்கோம்.
நான் கொஞ்சம் சங்கடப்பட்டு ரேட்டு கொஞ்சம்
முழுமையான ரிசல்ட் கிடச்சிருக்குது. இதை
அலெக்டோன்னு சொல்லி ஒரு
சங்கடப்பட்டு தான் அதை வாங்கி அடிச்சது.
பயன்படுத்தினா மற்ற விவசாய விவசாயிகளும்
மருந்து கம்பெனி, இந்த
அடித்து
நல்ல முறையாக
இண்டோஃபில்னு சொல்லி இண்டோஃபில்
மறுநாத்து ஒரு பத்து
பயன்படுவாங்க.
கம்பெனி அலெக்டோன்னு ஒரு மருந்து புழுவுக்கு வந்து ஒரு மருந்து ரெஃபர் பண்ணாங்க.
மணிக்குள்ளே புழு பூரா அரெஸ்ட் ஆயிடுச்சு. நீங்கள் அடுத்து இண்டோ இண்டோ கம்பெனி இந்த
கரியகாளிபுதூர்
நம்ம
மருந்தை பார்த்துக்குங்க, பாட்டிலில்
தேனாங்காட்டு
ஆனந்தன் ஒருத்தவங்க
பார்த்துக்குங்க.
தோட்டம்
நீங்கள் அடுத்து
வந்திருந்தாங்க அந்த கம்பெனிலேருந்து.
விவசாயி சோமசுந்தரம் என்கிற நபர்
காலிஃப்ளவரு, மிளகாய் எதுவாக
அவங்க வந்து
பேசுகிறேன்
இருந்தாலும் இந்த மண் இந்த மருந்து அடித்து
அலெக்டோன்னு சொல்லி ஒரு மருந்துகளை கொடுத்தாங்க.
பேசுகிறேன்
நல்லா கண்ட்ரோல் வருது,
டேங்க்
அதாவது வந்து அலெக்டோ
நல்லா இருக்குது.
ரெண்டரை மில்லின்னு சொல்லி ஒரு டெமோ கொடுத்துருந்தாங்க.
மருந்து அடித்து ஒரு
ரெண்டு
மருந்து எப்போண்ணே
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில்
டேங்க் அடிச்சிருந்தோம்.
அடிச்சிங்க?
எல்லா புழு புழு புழுக்களும்
அடுத்து
நல்ல எஃபெக்டாக இருக்குது,
கம்ப்ளீட்டாக
நேற்று அடித்தோம், இன்றைக்கி
நல்லா இருக்குது.
செத்துட்டுது.
அரெஸ்ட் ஆயிடுச்சு.
அதாவது
டேங்க்
நேற்று காலையில்
வந்து
நேற்று
ரெண்டரை மில்லி
அடிச்சிருக்கீங்க.
முழுமையான ரிசல்ட்
காலையில் அடித்தா இன்ன நான் காலை இன்னைக்கு
கொடுத்துருந்தாங்க.
கிடச்சிருக்குது. இதை
போட்டு
காலைக்குள்ளே கிளியர் பூரா பூரா
பயன்படுத்தினா
நேற்று தான் அடித்தோம்.
அப்படியே வருங்க.
மற்ற விவசாய
இன்றைக்கி நல்லா
புழு பூரா அப்படியே
விவசாயிகளும் நல்ல
புழுவெல்லாம் நிறையா
காஞ்சி பூரா செத்து போச்சு, கருவடை
முறையாக
இறந்து
ஆயிடுச்சு.
பயன்படுவாங்க.
நல்லா இருக்குது.
சரி, புழு செத்து கிடக்குற நம்ம பார்க்கலாமாண்ணே?
ஆ பார்க்கலாமா?
அந்த பக்கம் அடிக்காததுனால அது இன்னும் சாகாமல் இருக்குது.
அதான் இருக்கு.
கரியகாளிபுதூர் தேனாங்காட்டு தோட்டம்
இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு பார்த்தோம், நல்லா இருக்குது.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா
விவசாயி
இந்த
மக்காச்சோளம், நம்ம
சோமசுந்தரம் என்கிற நபர் பேசுகிறேன்
இண்டோஃபில்லேருந்து அலெக்டோ வந்து நீங்களும் அடித்து
மக்காச்சோளத்தில் நம்ம அலெக்டோ மருந்து
பேசுகிறேன்
பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அடிச்சதுக்கடுத்து நம்ம வந்து
அதாவது வந்து அலெக்டோ மருந்து
டேங்க் ரெண்டரை மில்லி
வயலில் வந்து சேகரித்த
அடித்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர்
நம்ம ஆனந்த் நம்ம
புழு கிட்டத்தட்ட
ஹவர்ஸில் எல்லா புழு
நம்மளுக்கு ரொம்ப ரெஃபர்
வந்து பார்த்தீங்கன்னா
புழு புழுக்களும் கம்ப்ளீட்டாக
பண்ணாங்க.
நேற்று காலையில் சரியாக ஒரு பத்து டு பதினொரு
செத்துட்டுது.
அவங்க
மணிக்குள்ளே அடிச்சிருப்பாங்க.
அதாவது வந்து
இண்டோஃபில்லேருந்து
ஒரு
முழுமையான ரிசல்ட் கிடச்சிருக்குது.
அலெக்டோங்கிற மருந்து அடிக்கலாம்,
ஓவராலாக ஒரு
இதை
நல்லாயிருக்கு.
குறிப்பிட்ட பகுதியில் வந்து நம்ம எடுத்திருந்தோம்.
பயன்படுத்தினா மற்ற விவசாய விவசாயிகளும் நல்ல முறையாக
அதை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு, நான் இதை
வணக்கம். திண்டுக்கல்
பயன்படுவாங்க.
கொஞ்சம் லைட்டாக தூக்கி பிடிங்க,
மாவட்டத்திலிருந்து ரெட்டியார் சத்திரம் வட்டம் குட்டாரப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
எந்த அளவுக்கு நீங்கள் புழு செத்து கிடக்கிறத நீங்கள் இதில்
நாங்கள்
கரியகாளிபுதூர்
பார்க்கலாம்.
ஒரு பத்து வருஷமாக நாங்கள் விவசாயம்
தேனாங்காட்டு தோட்டம் விவசாயி
அதனால் நீங்கள் மக்காச்சோளம்
பண்ணிக்கிருக்கோம்.
சோமசுந்தரம் என்கிற நபர்
போட்டிருந்தாலும்
மக்காச்சோளம் அதிகமாக நட்டுக்கிருக்கிறோம்.
பேசுகிறேன் பேசுகிறேன்
சரி, இல்லை காலிஃப்ளவரு, கத்தரி, மிளகா,
மக்காச்சோளத்தில் வந்து
அதாவது வந்து
வெண்டைக்காய்,
படைப்புழு வந்து அதிகமாக
அலெக்டோ மருந்து
மொச்சக்காய்,
இருக்குது.
அடித்து ஒரு டுவெண்ட்டி
அதனால்
அவரைக்காய், எல்லா காய்கறி
ஃபோர் ஹவர்ஸில்
வந்து ரொம்ப
பயிர்களுக்குமே
எல்லா புழு புழு புழுக்களும்
அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
அந்த நம்ம இண்டோஃபில் கம்பெனியில் இருக்கக்கூடிய
கம்ப்ளீட்டாக செத்துட்டுது.
அலெக்டோன்னு சொல்லி ஒரு மருந்து
இந்த அலெக்டோ அப்படின்ற மருந்தை வந்து நீங்கள்
அதாவது வந்து
கம்பெனி, அந்த இண்டோஃபில்னு
பயன்படுத்தலாம்.
முழுமையான ரிசல்ட் கிடச்சிருக்குது.
ரிசல்ட்டுமே நல்லா இருக்குது.
சொல்லி இண்டோஃபில் கம்பெனி அலெக்டோன்னு ஒரு
இதை பயன்படுத்தினா மற்ற
விலையுமே
மருந்து
விவசாய விவசாயிகளும்
வந்து விவசாயிகள்
புழுவுக்கு
நல்ல முறையாக
வாங்கக்கூடிய விலையில தான் இருக்குது.
வந்து ஒரு மருந்து ரெஃபர்
பயன்படுவாங்க.
அதனால் இண்டோஃபில் கம்பெனியில் இருக்கக்கூடிய அலெக்டோ மருந்தை வந்து எல்லா விவசாயிகளுமே வாங்கி
பண்ணாங்க. நம்ம ஆனந்தன் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க அந்த கம்பெனிலேருந்து.
கரியகாளிபுதூர்
பயன்படுமாறு
அவங்க வந்து அலெக்டோன்னு
தேனாங்காட்டு
மிக தாழ்மையுடன்
சொல்லி ஒரு
தோட்டம் விவ.
கேட்டுக்கொள்கிறேன்.
மருந்துகளை கொடுத்தாங்க.
ஆ வணக்கங்கண்ணா. என்னோட பேர் வந்து சிவசக்திங்கண்ணா. நாங்கள் இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வரோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்காச்சோள வயல்களில் வந்து இப்போ நடவு போட்டு பதினஞ்சு நாள் ஆகுது. அதுக்கு வந்து நம்ம இண்டோஃபில் கம்பெனிலேருந்து அந்த படைப்புழுக்கு அலெக்டோ அப்படின்ற மருந்து வந்து உங்களுக்கு ஒரு மூணு டேங்க் பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை மில்லி அப்படின்ற அளவில் வந்து டெமோ கொடுத்துருந்தோம்.
ரெண்டரை மில்லி கலந்து அடித்தோம்.
இப்போ அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே உங்கள் இதில் வந்து சொல்லுங்கள்.
வணக்கங்க. நான் ஒகலூர் கிராமத்தை சேர்ந்தவன். திட்டக்குடிக்கு பக்கத்தில் சும்மா ஒரு நாலு நாலு கிலோமீட்ரு. நான் ஒரு அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளம் பயிர் பண்ணுறேன். இந்த அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளத்துக்கு நேற்று படைப்புழு தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னேன். திட்டக்குடி மருந்து மருந்து ஏஜென்சியில் போயிட்டு அவங்க அலெக்டோ மருந்து நாங்கள் டெமோ டெமோ கொண்டு வந்து அடிக்கிறோம், வந்து பாருங்க அப்படின்னாங்க. சும்மா ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை மில்லி அலெக்டோ மருந்தை கலந்து மூணு டேங்க் அடித்தேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரிசல்ட் கிடச்சிது. ஃபஸ்ட்டு டேங்க் அடித்து முடித்தேங்க. ரெண்டாவது டேங்கு தண்ணி மாற்றி அடிக்கிறதுக்குள்ளே அந்த அடித்த புழு செத்துருக்காங்கிறத ஒரு இதுக்கு பொறுத்து சோலையை விரித்து பார்த்தோங்க. அப்புறங்க அதனுடைய ரிசல்ட் இதுதாங்க. கிளியராக தெரியுது பாருங்க. வெளியில் வந்து அந்த புழு கருத்து போய் நிற்கிது பாருங்க. அதனால் நீங்கள் இந்த அலெக்டோ மருந்தை தயவு செஞ்சு எல்லா விவசாயிகளும், நானும் இப்போ அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கிறேங்க. அஞ்சு ஏக்கருக்கு இந்த அலெக்டோ மருந்து தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து நாளைக்கு இருந்து அடிக்க போகிறேங்க. இந்த டெமோவுக்கு அடித்ததுலேயே அலெக்டோ மருந்து டெமோ அடித்ததுலேயே இவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த புழுக்கள்லாம் வந்து அழிஞ்சிருக்குதுங்க. ஆனால் இதுக்கு இன்னும் நிறைய அழியும். இந்த புழு மருந்து எல்லா மருந்தை விட நல்லதாக தான் தெரியுது. ஏன்னாக்கா இந்த மருந்து மாதிரி இது வரைக்கும் நான் அடித்தேன். எத்தனை நானும் இப்போ பத்து பதினஞ்சு வருஷமாக மக்காச்சோளம் பயிர் பண்ணுறேன். புழு மருந்து மருந்துக்கு மேலே மருந்து வாங்கி அடிக்கிறேன். ஆனால் இந்த அலெக்டோ மருந்து வேலை செய்கிற மாதிரி மற்ற மருந்து எதுவுமே வேலை செய்யலைங்க. அதனால் அலை அலெக்டோ மருந்து வந்து சக்ஸஸ்ஃபுல்லுங்க. நல்லா இருக்குது, நல்லா தெளிவான ரிசல்ட்டு. தயவு செஞ்சு இதை பார்க்குற ஃபார்மர் விவசாயிகள் அளவும் மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு அலெக்டோ மருந்தை வாங்கி அடிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. நானும் இதை தாங்க இப்போ அஞ்சு ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கிறேன். அஞ்சு ஏக்கருங்க அலெக்டோ மருந்து தான் அடிக்க போகிறேன். நல்லா இருக்குது. இதனால பழைய புது இந்த முட்டை முதல் கொண்டு அழிக்கிற தன்மை இருக்குன்னு போல தெரிகிறது. ஏன்னா இது பட்ட உடனே புழுவை சாகடிக்குது. இது வெளியில தான் வந்து வரது, அந்த குருத்துல படுதோ படலையோ அந்த சோலையில பட்டாலே அந்த வாசத்துக்கு இது வந்து மோந்தாலே இந்த புழு இறந்துடுதுங்க. அதனால இந்த அலெக்டோ மருந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அலெக்டோ மருந்தை வாங்கி பார்க்குற விவசாயிங்க அனைவரும் தயவு செஞ்சு அடிங்க. இது நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. நான் அஞ்சு ஏக்கருக்கு அடிச்சிருக்கேன், நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. சரி, நன்றி, வணக்கம்.
இப்போ அண்ணன் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த அலெக்டோ அப்படின்ற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோள படைப்புழுவுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் இருபத்தஞ்சி எம்எல் என்ற அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்கு அந்த இதில் வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயரில் பயன்படுத்துங்க. பயன்படுத்தக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வெயிலுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது மணிக்கு முன்னாடி வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நாலு மணிக்கு மேலே ஒரு அஞ்சு அந்த டைமில் வந்து பயன்படுத்துங்க. இதுதான் அந்த மருந்து பயன்படுத்தக்கூடிய தருணம். அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயரில் அடிங்க, குருத்து குருத்து அடிங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
அண்ணா, என் பேர் கனகராஜுங்கண்ணா. காளிப்பட்டி, ஒட்டன்சத்திரம் தாலுக்கா, திண்டுக்கல் மாவட்டம் சேர்ந்ததுங்க. இந்த மாதிரி இண்டோஃபில் கம்பெனிலேருந்து மருந்து வந்து கொடுத்தாங்க. டேங்க்கு ரெண்டரை மில்லி ஃபில் ஃபில் வெயிட் ரெண்டரை மில்லி, அலிட்டோ ரெண்டரை மில்லி அடித்தோம், நல்லா இருக்குதுங்க. எல்லா சம்சாரிகளும் வாங்கி நல்லா பயன்படுத்துங்க, நல்லா இருக்குதுங்க.
என் பேர் முருகேசன். ஒட்டன்சத்திரம் தாலுக்கா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுக்கா, காளிப்பட்டி கிராமம். இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. அலர்ட்டோ பசையும் கொடுத்தாங்க. ரெண்டரை மில்லி டேங்க் ரெண்டரை மில்லி போட்டு பு புழு நல்லா கண்ட்ரோல் கிடச்சிருக்கு. விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தவும்.
என் பேர் நந்தகோபால். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காளிவெட்டி கிராமம். மக்காச்சோள பயிற்றுக்கு படப்புழுவுக்கு அலெக்டோமு புல்வெட்டுன்னு பசையும் கொடுத்தாங்க. அடித்தா புழு நல்லா செத்து போச்சு. நல்லா கண்ட்ரோலாக பயிர் நல்லா இருக்குது.
வணக்கங்க. நான் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் பக்கத்தில் தமணம்பட்டின்ற கிராமத்தில் மக்காச்சோள பயிர் வந்து ஒரு மூணு கிளி பயிர் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வந்து நிறைய இருந்துச்சு. அதில் அலெக்டோ வந்து ரெண்டரை மில்லியும் ஃபில்விட் ஒட்டு பசையும் கலந்து அடித்தேன். ரிசல்ட்டு வந்து அடுத்த நாளே வந்து நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நான் வந்து அடுத்து வந்து மிச்சம் இருக்கிற காட்டுக்கெலாம் அல அந்த மருந்து தான் அடிக்க போகிறேன் என்னோடய காட்டுக்கு. அதனால் இது வந்து விவசாயிகள் தாராளமாக பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.
வணக்கம். நான் கடச்சனாம்பட்டி குணசேகரன் என் பேர். நான் ஒரு அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். இப்போ மொதல் மருந்து வேறு மருந்து வாங்கி அடித்தோம், ஒன்றும் சரியான ரிசல்ட் இல்லை. இப்போ இந்த அலை எக்டோ கொடுத்தாங்க, அதை வாங்கி அடித்து நேற்று அடித்து இன்றைக்கி ரிசல்ட் நல்லாயிருக்கு. அதனால் எல்லோரும் வாங்கி அடிக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். இது பரவாயில்ல. நான் இப்போ அதான் நாளைக்கு வாங்கி அடிக்க போகிறோம். எல்லோரும் வாங்கி அடிங்க, விவசாயிகளுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் இது விதை வந்து கலந்து நடுறதுக்கும் பவுட்ரு கொடுக்குறாங்க. எல்லாமே அந்த கம்பெனிலேயே இருக்குது. எல்லாமே வாங்கி அடிங்க. புழு பெஸ்ட்டாக இருக்குது. நேற்று அடித்ததுக்கு இன்றைக்கி ரிசல்ட் நல்லாயிருக்கு. அதனால் எல்லா விவசாயம் வாங்கி அடிங்க. நான் ஒரு அஞ்சு ஏக்கர் மக்காச்சோளம் பூரா இதுதான் மருந்து அடிக்கிறேன். அஞ்சு ஏக்கரு டேங்க் வந்து ரெண்டரை எம்எல் அலெக்டோ, ஒட்டு பசை ரெண்டரை எம்எல் அதை போட்டு அடித்தா நல்லாயிருக்கு. ஒட்டு பசை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, எல்லா விவசாயிகளுக்கும் நல்லது தான். போட்டிங்கன்னா ரெண்டரை எம்எல்லே நல்லா ரிசல்ட்டு, நல்லா ஒரு தெளிவாக இருக்குது. எந்த புழுவெல்லாம் பாதிப்பு இல்லை. நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி நல்லாவே இதாக இருக்குது.